അല്ല അല്ല, ഉള്ളത്.
அப்படியே பேக்ல இருந்து கேமரா வர்றது தெரியுதா? அப்படியே ஆஃப் ஆயிடுறியே.
இல்ல ഉള്ളത്.
அல்வா சாப்பிட்டாங்க நாங்க ரெண்டு பேரும். நாங்க ரெண்டு பேரும் ஏதாச்சும் ஒரு சாப்பிடக்கூடாது, உடனே கேமரா தூக்கிட்டு வந்து.
அப்படி இல்ல, அப்பா பிள்ளைக்கு ஊட்டுனீங்களா? அதே நான் பார்த்தேன். சரி.
அவன் அதுக்கு மேல வேண்டான்ட்டான்.
ஆ, அல்வா அவனுக்கும் பிடிக்காது. என்னடா பண்ண போற? ஏ பெரியவனே, என் மையன் அடுப்படிக்குள்ள நிக்கிறாம்மா நான் இருக்கும்போது. அது ஒரு ஆச்சரியமான விஷயம்.
என்ன பண்ண போற?
தூக்கிட்டு வந்தோடனே பின்னாடி திரும்பிட்டாரு. முகத்தை அந்த பக்கம் திருப்புங்க, உங்க திருமுகத்தை ஒரு மறைமுகமா திருப்புங்க.
மறைமுகமா?
எங்க கொஞ்சம் திருப்புங்க.
நீங்க உங்க மயன் கேமராக்குள்ள வந்து உங்க வெப்ரால ஏன் இப்படி வெப்ராலமா வருது?
ஆ.
என்ன பண்ண போற?
ஆப்பாய் போடுறேன்.
ஆஃப் பாயில் போட போறாருங்க. ஆஃப் பாயில் போட போறாரு. புது தோசைக்கல் வந்துருந்துச்சு, அதுல போட சொல்ல வேண்டியதானே?
அதுல ஏதாவது ஆயிருச்சுன்னா தெரியாது. மெல்ல போடு. என்னடா டேய், எண்ணெயெல்லாம் கம்மியா ஊத்தணும்.
ஏ, என்னையே எடுக்கலாமா நீ? அதுக்கும் மேல.
Oil cut.
என்னென்ன வேணும்?
ഓയിൽ കട്ടാ, ഓയിൽ കട്ട്.
ஒயில் கட்டுனா?
ഓയിലില്ല, ഓയിൽ, ഉള്ളി, ഓയിൽ, ഓയിൽ.
முட்டை என்ன ரெண்டு பேரும் ஒன்னா குனிறீங்களே என்ன?
முட்டை எந்த இடத்துல தானே நீ வைப்ப, அவன் எங்க?
முட்டை குக்கர்ல இருக்கு. குக்கர் மூடி எடுத்துட்டு முட்டையை பாருங்க. குக்கரை மெல்ல தூக்குங்க.
பொறுமையா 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 உடைச்சு விட்டாரா?
சரி, நான் இது வரைக்கும் நிதினே நிதினே இங்கிட்டு திரும்பு, இங்கிட்டு திரும்பு. சட்டி காயிட்ட சிம்மில் வச்சுட்டு திரும்பு நீ நல்லா.
ആ.
ஆ, சொல்லு, கேளு நீ என்னன்னு.
இன்னை இது வரைக்கும் நீ என்னெல்லாம் சமைச்சிருக்க?
ആ.
ஆ. உண்மையை சொல்லு, சும்மா தயங்காம சொல்லு.
எதுவும் சமைச்சதில்ல.
இது
எதுவும் சமைச்சது இல்ல. உண்மை.
ആ.
அங்கேயா படிக்க போற?
ആ.
ம், போடு. ஆஃப் பாயில் எனக்கு ஒன்று போட்டுத்தா என்ன? எனக்கு ஆஃப் பாயில் வேணா, நான் ஃபுல் பாயில் எடுத்துக்கிறேன்.
എല്ലാവർക്കും.
ஆஃப் பாயில் போட்டுட்டேன். எந்த
உப்பு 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 போட்டுக்க.
இது முன்னாடி போட்டிருக்கேடா. இந்த ஒருத்தன் வந்துட்டான் பாரு, வெங்காலத்தான்.
அவனுக்கு ஆஃப் ஆயில் ஆஃப் ஆயில் உடனே வேர்த்துருச்சேடா.
அவன் ஆஃப் பாயில் வாசம் ஸ்கூல் வரைக்கும் அடிச்சிருச்சாடா ஆஃப் பாயில் வாசம்.
இல்ல, அவன் நினைச்சிருப்பியா போகணும்னு தெரிஞ்சிருந்தா நான் அப்படியே கொஞ்ச நேரம்.
அப்படியே ஓடி இருப்பானே அப்படின்னு சொல்லி சொல்லி. எங்கிட்டு வா தங்கம்,
நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஆப்பாயில் போடுங்க. பேக்கை கழட்டுங்க.
இங்கிட்டு வாங்க.
நீ ஒண்ணு போடு, அண்ணே ஒண்ணு போடட்டும்.
நீ உனக்கு ஒரு ஆஃப் பாயில் நீ போட்டுக்க, அவனுக்குள்ள ஆஃப் பாயில் அவன் போட்டுட்டான்.
கையை கழுவிட்டு வந்துரு.
ஏய்,
என்ன
இங்க வாடா.
ஐயோ,
அப்படி போட மஞ்சள் பொடி தானே போடணும்.
ആ.
அவன் என்னமோ அவன் இஷ்டத்துக்கு போட்டுக்கிட்டு.
ആ.
குருமிளகு பொடி வேணுமாடா?
വേണ്ട വേണ്ട വേണ്ട.
பெப்பர் பொடி, தோசைக்கல்லை எடுத்து கொடுங்க. ஐயோ, என் பிள்ளை சமைச்சு நான் அன்னைக்கு தாங்க பாக்குறேன்ப்பா. நான் பாக்குறதும் இல்லாம உங்களுக்கு அதை காமிச்சு கொடுத்துக்கிட்டு இருக்கேங்க.
அப்படி இல்ல, அவன் ஸ்கூல் அங்க நாங்க ஊர்ல இருக்கும்போது இவனுக்கு நாங்க ஏதாச்சும் இவங்க ரெண்டு பேர்த்து விட்டுட்டு போயிட்டோம்னாக்கா இவனுக்கு காஃபி போடுறதுல இருந்து சாப்பாடு போட்டு கொடுக்கறதுல இருந்து எல்லாமே எல்லாமே அந்த தங்கப்பிள்ளை அவன் தான் பண்ணுவான் கண்டிப்பா.
ஆ ஆ ஆ ஆ. ஏண்டா நீ இருக்கும்போது பிரகதி, நாங்க ஊருக்கு போனதுக்கு அப்புறம் அந்த சவக்கு சவக்குன்னு மெல்ற அந்த பப்ளிக் அங்கிட்டு போய் துப்பிட்டு வா.
சரக்குன்னு வெட்டுறத கீழே துப்பு கொண்டா, துப்பு துப்பிட்டு போயிட்டு ஆயிட்டுல நிதினே
கையை அப்படியே கழுவிட்டு வந்துருப்பா. பிரகதீஸ்வரன் கையை கழுவிட்டு வந்துரு.
அந்த இருக்குடா. இந்த இது ஒரு சம்பவம் அனிது எடுக்கான ஒரு சம்பவம் அன்னைக்கு அது எங்க எவ்வளவு சாந்தி அது அந்த தோசை கரண்டி இருக்கு பாரு, அதை எடு. உப்பு போட்டியா?
அட அவனை ஆப்பாயில் போட விடுங்க. அவன் என்ன திரும்பி சட்டையவே தான் காமிச்சுக்கிட்டு இருக்கியா? மூஞ்சியை சிம்மில் வச்சுட்டு மூஞ்சியை காமிங்கடா ரெண்டு பேரும்.
அது திரும்பி இதை எடுத்து ஒரு சுட்டு சுட்டு வச்சு விடுற பக்கத்துல.
அந்த தோசைக்கல்லு செட் ஆகடா, கொஞ்சம் நல்லா இருக்கும்டா.
அந்த முள்ளுல எடுத்து அதை மட்டும் எடுத்து விடு.
நீ ஆப்பாயில் போட தெரியுமா? பிரகதி இங்கிட்டு திரும்ப நமக்கு வாங்கிட்டு இங்கிட்டு வா, நான் ஒரு கேள்வி கேட்கறேன். நாங்க ஊருக்கு போயிருந்தப்ப திரும்புடா, என்னடா அப்படி ரவுடு
என்னன்னு கேளு.
நிமிந்துடுறா.
உப்புக்குள்ள இருக்கிற அம்புட்டு
எல்லாரும் கேக்குறாங்க, நெத்தி முடி ஒரு தவணை தூக்கி காமிக்க சொல்லுங்க அப்படின்னு.
பாருங்க, இதுதாங்க பிரகதீஸ்வரன். இப்படி ஒரு குடுமி போட்டு விட போறேன் நானு.
അച്ഛാ ആദ്യം മുടി അലമ്പായി.
நல்ல அலம்பாயின்னு சூடா இருக்க போதுடா.
அலும்பாய்
எப்படி இருக்கு?
என்ன அந்த கல்லு உருவ போதுச்சு அந்த கரண்டி. வாங்க எல்லாரும் சாப்பிடுவோம், அந்த பழக்கமெல்லாம் கிடையாது. என்ன அதானே.
சொல்லிரு, என்ன சாப்பிட
வாங்க எல்லாரும் சாப்பிடுவோம்.
என்னது ஆப்பாயில்?
போற? ஆஃப் பாயில் போட்டுட்டாங்க.
பர்ஃபெக்ட்.
ஆப்பாயில் வந்து இப்படி பிச்சு திங்க கூடாது, அப்படியே மொத்தமா வாயில போடுவாங்க.
அப்படி கிடையாது, அதுதான் உனக்கு தெரியாதுன்றது.
ஆ ஆ
இந்த சுத்தி இருக்கிறதெல்லாம் பிச்சுட்டு அந்த நடுக்கு இருக்கிறத மட்டும் அப்படியே எடுத்து வாயில போடுவாங்க.
அப்படியாடா?
ம் ம்
ஆ சரி, நீ இது வரைக்கும் சமைச்சதுலயே எப்படி ஆப்பாயில் போட கத்துக்கிட்ட?
தெரியும்,
எப்படி தெரியும்?
எப்படி தெரியும்? எதை பார்த்து கத்துக்கிட்ட சொல்லு.
சாப்பிட்றத விட்டுட்டு சொல்லு.
அதான் போட்டு கற்றுக்கிட்டேன்.
அதான் இது போடுறது எப்படின்றத எப்படிடா கத்துக்கிட்ட?
போட்டு போட்டு
போட்டு போட்டு
போட்டு போட்டுனா இது வரைக்கும் நான் இருக்கும்போது ஆப்பாயில் போட வந்தது இல்லையே.
நான் போடுவேனே
எப்ப போட்டிருக்க?
நம்ம ஊர்ல இல்லாதப்ப என்ன?
சம்டைம்ஸ்.
அட இருடா, அங்கிட்டு திருப்புமா, அவன் பக்கம் திருப்புமா. அசைவம் பிடிக்காதவங்க பார்த்து நீ வாயில போட்டுக்க படக்குன்னு.
ஆ
நீ வாடா, நீ வா, நீ வா, நம்ம ஒரு ஆஃப் ஆயில் போட்டு பார்ப்போம்.
உன்னைய தெரியல, இங்கதான் தெரியுது. போ பிரகதி போ,
வா இங்கேன்னு சொன்னேன்.
நீ ஆப்பாயில் போடு, நீ போய் சாப்பிட்டுட்டு வா.
ഒന്ന് എട്ടിക്കുന്നേ.
வா வா வா.
ஆப்பாயில் நீ போடு, நீ எப்படி போடுறியான்னு வைப்போம்.
എന്നാ ഞാൻ ഇട്ടാല് ഞാൻ ഫുള്ള് ഷെഫാണ്, മനസ്സിലായോ?
நான் பிள்ளைகளுக்கு சமைக்க தெரியாதுன்னா.
நீ செஃப்பா?
മാറി.
நீ
അതൊക്കെ
எதுக்குடா இந்த குலுக்கு குலுக்குற?
இது பூஜா, அது என்ன படம்? பூஜாவா? அது என்ன படம்? தாடி இப்படி இப்படி தாடியை தாடி செய்துட்டு வருவார்ல, அது என்ன படம்?
புஷ்பா.
புஷ்பா நடக்கிற மாதிரி நட நடடா.
இங்க வாரியோ, நீ பெரிய செப்பு தானப்பா, எனக்கு என்ன வந்துச்சு உனக்கு இப்ப?
என்ன குளுக்குற வெட்டு வச்ச? என்னடா
ஐயோ, இவன் கிட்ட நின்னோம்னா நமக்கு பைத்தியம் பிடிச்சிருக்கே.
என்ன முட்டியில உடைக்க போறியா, இல்ல யாரும் மூளையில உடைக்க போறியா?
அவன் இதுல உடைச்சான். என்ன பொட்டிக்கான் பெரிய கூட நான் உடைச்சு விட்டுறேன்.
ഇത് പൊട്ടിക്കാൻ പേടിയാ. എന്റെ ഓവർ പവർ കൊണ്ടേ.
என்ன நீ ஜிம்முக்கு போன ஓவர் பவரா? அதனால ரொம்ப உடஞ்சிருவேன்னு நினைக்கிறியா?
ആ സ്പൂണാണ്.
பூணு என்னது இதுல தட்டு?
ഇതിനൊക്കെ ഒരു നേക്കുണ്ട്, അത് കുട്ടികൾക്ക് അറിയില്ല.
குட்டி நாங்க தான் குட்டியா? இந்த இடத்துல ஸ்பூன், இந்த ஸ்பூன் அவ்வளவு பெருசு வேண்டாம்.
யாராவது தக்கு புக்குன்னு போட்டு விடுங்க அங்கிட்டு.
அட உழுகட்டு விடா, இங்க இங்க விழுந்துட போற தோசைக்கல் மேல வைடா.
முட்டை குட்டி போட்டுருவோம்னு நினைக்கிறேன்.
ഇടട്ടെ.
சோ இவங்கெல்லாம் எங்க இருந்து ஆஃப் ஆயில் போட கத்துக்கிட்டாங்க?
ஏண்டா ஒரு நாள் ஒரு பொழுதுல நீங்க ஆஃப் ஆயில்
ഏയ് അറുപത്.
அருவருப்பு.
திங்கிறதுக்கு அருவருப்பு இல்ல, முட்டை கையில பட்டோடனே அருவருப்பு.
എന്നാ മാറ് മാറ്. ഷെഫാണ്.
உப்பு போட்டுக்க, உப்பு போட்டுக்க.
இவ்வளவு பெருசா
ஏய், இப்படி எல்லாம் செய்யக்கூடாதுடா.
അങ്ങനൊക്കെ ഉണ്ട്.
அது இந்த ஓரணும்டா, ஓரத்துல. அது நீ நடுக்க வச்சிருந்தா அப்புறம் போயிருக்கும். இப்ப இது கரைஞ்சிரும்.
ഇനി എങ്ങനെത് ഉപ്പിടാണ്ട്?
உப்பு அந்த இருக்கு பாரு, அந்த உப்பு எடுத்து
உப்பு எடுத்து கொடுங்க. கொஞ்சமா ஒரு துளி, ஒரு பிஞ்சு தான் போடணும்.
പഞ്ചസാര നല്ല ടേസ്റ്റ് ഉണ്ടാവും.
ஜீனி போட்டு சாப்பிட்டா நல்லா இருக்குமாங்க. இங்க வாடா, போட்டியா நீனு?
എത്ര എത്ര ഇട്ടാ മതിയോ?
இதை போட்டியா? இங்க வா, இதை எவ்வளவுன்னு கேக்குறேன். இங்க வா முதல்ல.
கொஞ்சமா போடு.
இது இப்போ வாங்கியிருக்காருங்க இவரு.
எதுங்க?
இங்க வாங்க. இது ஒரு இப்போ வாங்கியிருக்காரு. இது எவ்வளவு?
இது 1700 ரூபா.
1700 ரூபா கொடுத்து வாங்கியிருக்காரு. நான் என்ன நினைச்சேன்னா, சரி முன்னாடி கேட்கவே இல்லை. அவன் ஃப்ரெண்டு அபிமன்யுன்னு ஒரு ஃப்ரெண்டு இங்க வந்திருந்தாங்க பெங்களூர் அட்மிஷன் போடும்போது. அவன் காதுல வச்சுக்கிட்டு கார்ல உட்காந்துக்கிட்டே வந்திருந்தான். இவன் சும்மா உட்காந்துருந்தானா, சரி அப்ப ஏர்போர்ட் தான் இருந்துச்சு.
என்கிட்ட முன்ன ஏர்போர்ட்.
அப்ப நான் நினைச்சேன், சரி இன்னும் 5 மணி நேரம் 6 மணி நேரம் இவன் குறுமிளகா இங்க இருக்கு.
മതി. കുരുമുളക് എവിടെ?
அந்த நீங்க எடுத்து கொடுங்க, குருமிளகு பொடி எடுத்து கொடுங்க.
എവിടെ? ഇതോ?
அப்ப இதை வாங்கி கொடுக்கணும்னு நினைச்சேன்.
நிதினை பிரகதியும் பக்கத்துல பக்கத்துல பாக்கலன்னு சொன்னாங்க.
இவனே கேட்டுட்டான்.
பிரகதி அப்படியே திரும்ப ஸ்கூல் விட்டு வந்து என் பிள்ளை களைப்புல இருக்காரு. நிதின் பக்கத்துல இல்ல, டப்பாலாம் கீழே வைங்கடா.
சாந்தே, எது பெப்பர் பொடி எங்க இருக்கு?
என்னடி தங்கம்? பெப்பர் பொடி அந்த கிளாஸ்ல இருக்கு,
ഇതല്ലേ?
ஏய் அது மல்லிப்பொடிடா. இந்த பெப்பர் பொடி கொஞ்சமா எடுத்து போடு.
பூஸ்ட் கிளாஸ்ல.
ഇത് ഇതാണ്.
இவங்க சமைச்சு எனக்கு ஒரு நாளைக்கு நீங்க ரெண்டு பேரும் சமைச்சு அம்மாவுக்கு சாப்பாடு கொடுப்பீங்களடா?
50 രൂപ.
நாங்க 50 ரூபாய்.
50 ரூபாயா?
ஏய், உன்னை பெத்து வளர்த்ததுக்கு 50 ரூபா கொடுத்தாத்தையும் சமைச்சு தருவியா?
உப்பு போட்டியா?
அட கேக்குறதுக்கு பதில் சொல்லுங்க. என்னைக்காவது ஒரு நாள் அப்பாவையும் அம்மையும் உட்கார வச்சுக்கிட்டு நீ சமைச்சு கொடுப்பியடா?
കുറച്ചുകൂടി ഇടണം. ഉപ്പിട്ടില്ല, കുറച്ചുകൂടി.
என்ன சமைப்ப? என்ன சமைச்சு தருவ? மொத மொத சமைச்சினா
சோறு,
ഹാഫ് ബൈ.
சோறா?
சோறு. அப்புறம் நீ அதுதானமா திம்ப.
சோறும் சாம்பாரும்.
சாம்பார்
சாம்பாருக்கு என்னெல்லாம் போட்டு சாம்பார் வைப்பாங்க? ஒண்ணு சொல்லு டக்குன்னு. திருப்பி சொல்றா பாப்பா.
என்னென்ன செய்வாங்க
இல்ல
தெரியாதுமா, என்னை ஏமா இந்த பாடுபடுத்துற அப்படின்னு சொல்லி சொல்றாங்க.
சாம்பார் வச்சதுல அன்னைக்கு என் பிள்ளைகளுக்கு ஆம்பளைன்னா ஆஃப் ஆயில் போட தெரியும்னே பக்கத்துல இல்லப்பா, ஆஃப் ஆயில் போட தெரியும்னே எனக்கு இன்னைக்கு தாங்க தெரியும்.
ஆஃப் ஆயில் போட அப்படி அப்படி கிடையாது. எனக்கு வந்து அவ அவனுக்கு தேவைக்கு அப்படி சமைச்சுக்குவாங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும். இப்ப நான்லாம் 10 முடிச்சதோட நான் போயிட்டேன், காலேஜ் போயிட்டேன், வெளியில தான் போய் தங்கி இருந்தேன். அங்கே சமைக்க சொல்லி இருந்தாலும் சமைக்க தான் செஞ்சோம் நாங்க பசங்க எல்லாரும் செஞ்சு அப்படி இப்படியே கத்துக்கிறது தான்.
ஆனா ஒரு நாள் கூட எனக்கு டீ கூட சூடேத்தி தந்தது கிடையாது. இவன் பெரியவன் தண்ணி சூடேத்தி குடிக்க கொடுத்துருக்காரு.
കൊണ്ട കൊണ്ട.
அம்மா வாமா, என்ன ரூபா வேணும் உனக்கு? இந்தாடா
என்னடா இது?
நீ உனக்கே முகம் இப்படி போகுதுன்னா திங்கிறவங்க முகம் எப்படி போகும்? பின்ன கரண்டி விட்டு வருமா வராதா?
ஏ, இது என்ன கெதி? ஆப்பாயில் கெதி.
ഇതാണ് ന്യൂ ഹാഫ് ബൈ.
என்னது? நியூ இயர்,
அப்படியே தின்னு விட்டு வாயில போட்டுறா.
நியூ இயர் ஆஃபா? என்ன ஆஃப் ஆயில்?
இது நான் அவன் உடனே போட்டேன், அப்படி சூப்பரா போட்டேன்.
அட திங்கிறதுல இருப்பியா, அப்புறம் நிம்மதி அந்த கரண்டியை விட்டு எடு.
அப்பா ஐயே, இங்க ஒரு ஆப்பாயில் போடுறதுக்குள்ள இதை எடுத்து அதை எடுத்து உப்பு எடுத்து கீழே வச்சு இதை போட நம்ம எடுத்திருந்தோம்னா நேரம் அவங்க அம்மா என்ன செய்வா தெரியுமா? எடுத்ததை எடுத்த இடத்துல வைக்க மாட்டீங்களா அப்படிம்பாங்க.
ஆனா ஒருத்தனு கூட ஒரு பழக்கம் இல்லை, வாங்க சாப்பிடும்னு கூப்பிடுற பழக்கமே கிடையாது.
வாங்க சாப்பிடலாம்.
ஆமா,
எப்ப தின்னதுக்கு அப்புறமா.
எப்ப கூப்பிடுற?
இந்த பேக்கை நிதின்னு கேக்குறான், அவன் கொண்டு போறானா? அவன் கொண்டு போறானாண்டா, கொடுத்து விடுறான் அவனுக்கு. அவனுக்கு கொடுத்து விடு இந்த பேக்கை. உங்க அண்ணன் தானே?
കൊള്ളാം. ആ കൊള്ളാം.
உன் அண்ணன் தானே?
ஏன் இதே பேக் தானே 700 ரூபாய்க்கு வேற இருக்கும் லோன் வாங்கிட்டு போய்க்க வேண்டியதானே?
உன் அண்ணன் தான்டா, அந்த பேக்கை கொடுத்து விட்றா.
கிஸ்மு பிடிச்சவங்க இங்க உனக்கு இங்கிட்டோட வெளிச்சம் தெரியாது, உன்னை கருப்பா கட்டிக்கும். இங்கிட்டு வா.
இந்த இல்லைனாலும் என் போன்ல பேசுங்கடா ஏதாவது நல்லா தப்பு தப்புன்னு.
சரி ஓகே, இங்க இருங்க, இங்க பாருங்க, இங்க எங்க அப்படியே அப்படியே அந்த மேல ரவுண்ட் அடிச்சு திருப்பிட்டு வந்துடுறேன்.
പോട്ടെ പോട്ടെ,
நாலு பேரும் பேசிட்டு வருவோம்.
நீங்க பேசுங்க.
என்ன பேச?
என்ன பேசவா?
இல்ல, எல்லாரும் பெங்களூருக்கு இவன் படிக்க போறான். உறவுகள் எல்லாருமே நல்லா படிக்கட்டும்னு நீங்க வாழ்த்துவீங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும்.
பக்கத்துல இல்ல,
இருந்தாலும் என் பையன் பெங்களூருக்கு போறதுனால இன்னும் போயிட்டு இன்னும் மாசத்துல ஒரு ட்ரிப் தான் இங்க வருவேன். ஏன்னா சனிக்கிழமையே உனக்கு காலேஜ் இருக்கும். இன்னும் மாசத்துல ஒரு ட்ரிப் இந்த மாதிரிதான் இங்க ஏரியாவுக்கு வருவேன்னு நம்ம நினைக்கிறேன். ஓகேவா? ரொம்ப ஹைட் கம்மியா தெரியுதுனோ சந்தா?
நீங்க பக்கத்துல நில்றா.
இன்னும் சந்தா இவ்வளவு கம்மியா ஹைட் இருக்கு, என்னை விட நல்லா வளர்ந்துட்டாவே. ஏன்னா ரைட் ரைட். சரி, என்ன சொல்ற உங்களுக்கு போயிட்டு வர்றதுக்குன்னு சொல்லிடு.
அதாவது நல்லா பிளக் நீ பேசி நான் தான் பார்க்க முடியல, அவங்களாவது பார்க்கட்டும்.
நாங்க எல்லாருக்கும் போயிட்டு வரேங்க.
நல்லா பேசுடா.
போயிட்டு வரேன்.
அவ்வளோ.
என் பிள்ளை என்னைய மாதிரியே இருக்கிறாங்க. 4 வார்த்தை பேசலாம், இப்போ ஒரு அரை வார்த்தை தான் வெளியில வரும். ஓகேவா? சரி, அவனை ரொம்ப நம்ம தர்ம சங்கடப்படுத்தக்கூடாது. ஓகேவா? சரி, ஓகே, பாய் சொல்லிடு.
பாய்.
பாய் பாய் பாய், போயிட்டு வா. நீ வாடா. ஏய் ஏய், இங்க வாடா,
வாடா இங்க குட்டையா.
இங்க வாடா. இங்க அவனை குட்டையான்னு சொல்லாதன்னு நான் சொல்லியிருக்கிறேன். அவன் என்னை விட ஹைட்டா இருக்கிறான். இங்க வாடா, அடிச்சு விடுறேன்.
ஏய் விழுந்து அடிச்சுக்காதீங்க,
അയ്യോ,
இங்க திரும்ப இங்க பாருங்க, நில்றா, நில்லு.
குத்திட்டானாடா.
இங்க இவனும் என்னை விட ஹைட்டா இருக்கான் சாந்தா.
ஆமா அம்புட்டும் சன்ன வளர்த்தியா வளர்றாங்க. நாம் உங்க என்னடா காம்ப்ளைண்ட் ஒண்ணுமே காம்ப்ளைண்ட் கூட குடிக்க மாட்டாங்க இவங்க.
காம்ப்ளான் கொடுக்கல,
அதாவது எங்க பரம்பரையே நல்ல வளர்த்தியான பரம்பரை தான்.
வளர்த்தி எங்க அண்ணன் வளர்த்தி, எங்க அண்ணன் பசங்க வளர்த்தி, நான் வளர்த்தி, எங்க பசங்க வளர்த்தி, எங்க அம்மா எங்க தாத்தாவே வந்து இது அப்போ வந்து நெட்டக்காலன் தான் சொல்லுவாங்களாம்.
உங்க பரம்பரையே நெட்டக்காலன்னு தான் பேரு. ஆமா.
அதனாலதான் நாங்க இடையில இடையில இந்த வெளியில இருக்க நம்ம பெரியவன் இந்த மைண்ட் ஐஸ் கொடுக்கும்போது நெட்டக்காலனை கூப்பிடு அப்படின்னு நான் சொல்ல வச்சேன். ஏன்னா எங்களுக்கு பெரும்பாலும் அப்படித்தான் நம்ம நெட்டக்காலன் தான் சொல்லி கூப்பிடுவாங்க.
அப்ப தெரிஞ்சுக்கங்க, இவங்க பரம்பரைக்கு பேரு நெட்டக்காலனா.
நீ எந்த கிளாஸ் பண்ணி எப்படி எக்ஸாம் எப்படி எழுது? நல்லா எழுதிட்டியா? முட்டை மார்க்காச்சும் வருமா வராதா?
என்ன மார்க்கோ ஓப்பனா சொல்லு, பரவாயில்ல சொல்லு.
കിട്ടിയില്ല. കിട്ടും.
கிட்டும், எந்த கிட்டும்?
என்ன கிட்டும்?
முட்டை கிட்டும். இனி அடுத்து ஓப்பாயில் கிட்டுமா? அவங்க ஓப்பாயில் கிட்டும் சொல்லிட்டான். ரைட்டு, இந்த
சரி நிமிந்து பார்த்து அம்மா சமையல் எப்படி இருக்குன்னு சொல்லு.
அதை மட்டும் சொல்லிடு,
ஏய் ஏய் மொழி என்ன?
நல்லா இருக்கும்னு சொல்லு.
நான் அப்படியெல்லாம் நீங்க சொல்லியெல்லாம் கொடுக்க வேண்டாம்.
കുഴപ്പമില്ല, കുഴപ്പമില്ല. ആവറേജ്.
ஆவரேஜ்.
ஆவரேஜ் சூப்பர்லாம் சொல்ல முடியாது. என்னடா என்னடா நீ ஸ்டைல் அங்கிட்டு இங்கிட்டு திரும்பி பெரிய ஸ்டைல் பண்ணீங்களா?
என்னமோ இவ பெரிய
நிமிர்ந்து நின்னு பேசுங்கடா.
இல்ல இல்ல, 5 ஸ்டார் ஹோட்டல்ல போய் சாப்பிட்டுருந்தா தானே எங்களுக்கு அது தெரியும். நாங்க ஆரம்பத்துல இருந்தே அம்மா ஹோட்டல்ல தான், அம்மா கிட்ட தான் சாப்பிட்டுருக்கோம். என்னடா அது அப்படித்தான் இருக்கும் தெரியும்.
ஏன்டா இங்கிட்டு திரும்பி பார்த்து பேசக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்களா? அங்கிட்டு இங்கிட்டு திரும்பி என்ன ட்ரெண்டா?
அந்த can trend.
இவங்க எப்படி பண்றாங்கன்னா, என்னைக்காச்சும் இன்ஸ்டால ஸ்டோரி போடுவாங்க. அப்ப போட்டோ எடுத்துட்டு வந்தானே, அச்சா நான் ஸ்டோரி போட்டிருக்கேன், சரி போட்டோ போட்டிருக்கேன்னு ஓடி போய் பார்த்தோம்னா, இங்க இருங்க பேக்கெட்ல கை வச்சுக்கிட்டு இங்க யாரெல்லாம் பாக்குறீங்க அப்படின்னு கேட்டா,
ஏய் போட்டோவுக்கு போஸ் கொடு, ஒரு 4-5 போஸ் குடுறா.
இப்படி
இது ஒரு இருங்க தெரிய மாட்டேங்குதே, நான் தள்ளி நிக்கிறேன். போஸ் கொடு.
1
ஒண்ணு இன்னொன்னு
1
2
ரெண்டு
2 3.
3.
அது கூட ஓகே இருக்கு, இது கூட ஓகே.
மூணு. நான் சொன்னேன், ஏன்டா கவுட்டுக்குள்ள தலையை விட்டுக்கிட்டு போட்டோ எடுத்துட்டு வாங்கடா.
அது
ரெண்டு பேரும் அப்படித்தாங்க. கார் அவ்வளவு பெரிய கார்ல மலேசியால போய் உட்காந்துக்கிட்டு ஒரு போட்டோ எடுக்க சொன்னா, கார்ல இருந்து இதுதான் கார்னு வச்சுக்கோங்களேன், கார்ல இப்படி உட்காந்துக்கிட்டு இங்க இப்படி எடுத்து வச்சிருக்காங்க, ஸ்டோரியும் போட்டுட்டாங்க. இவங்க தான் ஸ்டோரி போடுறாங்க. இப்போ உள்ள பசங்க இவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே பேக்கெட்ல கை வச்சுட்டு இப்படி போட்டு தான் ஸ்டோரி வச்சிருக்காங்க.
சரி சரி ஓகே.
என்ன பண்ணவோ. சரி ஓகே.
பிள்ளை இந்த முடி நிமிந்து நில்றா.
என் பையன் ரெண்டாவது பையன் 9ஆம் கிளாஸ் படிக்கிறான், உங்க எல்லாத்துக்குமே நல்லா தெரியும். நல்லா இருப்பான், பாருப்பா. ஏய்
ஐயோ ஐயோ.
ஒரு தவணை உன்னை தலையை சீவி நல்லா இருக்கும்டா, தலையை சீவுங்கடா, ஏங்கடா அந்த அநியாயம் பண்றீங்க?
ஆமா, ரெண்டு பேர்த்தையும் நம்ம ஒன்னா காமிக்கணும்னு சொன்னீங்க. ரெண்டு பேர்த்தையும் ஒன்னா வீடியோ, அதாவது காமெடி வீடியோ இல்லாம பேசி வீடியோல உங்களுக்கு காமிச்சிருக்குது. ஓகேவா?
ஆனா ரெண்டு பேரும் கலகலன்னு பேசும்போது எடுத்து விடுங்க. ஆனா அவங்க பேசும் பிரகதி கூட கொஞ்சம் பேசியிருக்கேன் பாத்தீங்களா? ஆம்லேட் போட்டு முடியிற வரைக்கும் நின்று என்ன பேசுறேன்னு பாருங்க. அவ்வளவுதான் அவர் பேசுவாரு. பேசும்போது நான் கண்டிப்பா எடுத்து விட்டுறேங்க. ஓகேங்களா? இவ்வளவு நேரம்.
ஏம்மா இம்பிட்டு நேரம் இப்படிதான் என் மண்டையை வச்சிருந்தேன். உன் பிள்ளைகள் அப்படி இருக்காங்க இப்படி இருக்காங்கன்னு நான் சொன்னேன். நான் எப்படி இருக்கேன்றதை நீ சொன்னியாமா?
நம்மளத்தே ஊருக்கே தெரியுமே நம்ம இப்படித்தேன்னு. அதை வச்சு என்னத்த என்ன சொல்லிக்கிட்டேனாங்க.
ம் ம் ஆமா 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 ஆமா.
சரி ஓகே, நாங்களும் பேசியிருப்போம்.
ம்
எங்க பிள்ளைங்க பேசியிருக்கதை நீங்க பார்க்கணும்னு நினைச்சீங்க, பார்த்துருப்பீங்க.
அதை நீங்க பாக்கணுன்றதுக்காக தான் எடுத்து வச்சோம். இன்னைக்கு என்னமோ தெய்வாதிசயமா இங்க வந்துட்டாங்க. நானும் சேவ் பண்ணாம இருக்கேன் பாரு.
அவங்க அப்பாவும் அவங்களும் பேசிக்கிட்டு இருக்கிறத நான் எடுத்துடலான்னு சொல்லி வந்தேன். ட்ரெஸ் எடுத்துட்டு வந்தாப்புல தம்பி.
அவன் எப்படிதான் கண்டுபிடிச்சானே தெரியல. நான் பார்த்துட்டேன் உங்க கேமரா நிக்கிறது. அவன் அப்படியே
ஆன் பண்ணோடனே இந்த சவுண்டு கேட்டதுங்க, துடிக்கின்னு ஒரு சவுண்டு கேக்குதா, அதை வச்சு கண்டுபிடிச்சிடுறேன். அதனால அமைதி ஆயிருக்கேன்.
ஏங்க வீட்டுக்குள்ளே இருந்த பசங்க, அம்மா கைக்குள்ளே இருந்த பசங்க இனிமே தான் வெளி உலகத்துக்கு போய் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண போறாங்க அப்படின்றப்ப அங்கிட்டு போனதுக்கு அப்புறம் ரெடி ஆயிக்குவாங்க. இப்ப நான் வந்து இப்ப யூடியூப்னு வந்ததுக்கு அப்புறம் தான் ஒரு இன்ஸ்டா இந்த மாதிரி சோசியல் மீடியால வீடியோன்னு போட்டதுக்கு அப்புறம் தான் இவ்வளவு தூரம் பேச்சேன். நான் அப்படி பேசியே வீடியோல இவ்வளவு தூரம் பேசியே நேரடி ஆளுகளை பார்க்கும்போது கொஞ்சம் கூச்சப்படுறதுக்கு தான் இருக்கேன். அப்புறம் எனக்கு பிள்ளைங்க எப்படி தான் எப்படி இருக்கும், அப்படித்தான் இருக்குங்க.
கொஞ்சம் தானா? கொஞ்சம் தானா?
சரி ஓகே, நடக்கிறது எல்லாமே நன்மைக்கே நினைப்போம். ஓகேவா? சரி ஓகேங்க, பாருங்க, பார்த்து பத்திரமா இருங்க.
பாருங்க, பார்த்து பத்திரமா இருங்க.
பாய்.
பாய்.